கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துக்கிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பி நம்மளை விடுவிப்பார். ஆமா, கர்த்தர்கிட்ட பலத்த சேனை இருக்கு. அவர் தம்முடைய தூதனை அனுப்பி விடுவிப்பார்னு நம்ம பார்க்க போறோம். முதலாவது இன்னைக்கு நமக்கு ஆதாரம் எத்த வசனம் பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 37வது அதிகாரம் 7வது வசனம். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். எவ்வளவு அழகான வார்த்தை பார்த்தீங்களா? சங்கீதக்காரன் சொல்றாங்க. கர்த்தருடைய தூதன் என்ன பண்ணுவாங்களாம்? கர்த்தருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவங்கள விடுவிப்பாங்களாம். நம்ம வேதத்துல அநேக இடத்துல கர்த்தருடைய தூதன் செய்த காரியங்களை நம்ம பார்க்கலாம் இல்லையா? ஏன்னா கர்த்தர் வந்து ஒரு பெரிய சேனை கூட்டம் வச்சிருக்காங்க இல்லையா? திரளான தூதர்கள் அவங்க கூட இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தோம்னா காப்ரியேல் தூதன் நற்செய்தி சொல்ல வராங்க, மீகாவேல் தூதன் யுத்தம் பண்றாங்க. இப்படி அநேக தூதர்கள் இருக்காங்க. சேராபீன்கள், அப்புறம் வந்து கேருபீன்கள் எல்லாருமே இருக்காங்க இல்லையா? கர்த்தர் என்ன பண்றாங்க? இன்னைக்கு அவருடைய தூதனை நமக்கு அனுப்பி நம்ம காரியங்களை விடுதலை தருவாராம். எவ்வளோ பெரிய வார்த்தை, எவ்வளோ பெரிய நற்செய்தி பார்த்தீங்களா? நம்ம பார்க்கலாம், எசேக்கியா காலத்துல சனகெரிப்ங்கிற ராஜா நிமித்தம் அவங்களுக்கு ரொம்ப நிந்தை வந்துச்சு. கர்த்தர் ஒரே தூதனை அனுப்புனாங்க. 1,85,000 பேர் அந்த தூதன் சங்கரிச்சான்னு வேதம் சொல்லுது. அது மாத்திரம் இல்ல, நம்ம பார்க்கலாம், நம்ம ஏசப்பா உயிர்த்தெழுந்த சம்பவத்துல பார்க்கலாம். மரியாள்கள்லாம் வந்து கவலைப்பட்டு வராங்க, ஐயோ இந்த கல்லை யார் புரட்டி தள்ள முடியும், கல்லறைக்கு முன்பாக வைக்கப்பட்ட கல்லை. அங்கேயும் பார்த்தீங்கன்னா மத்தேயு 28 ஒரே தூதன் வராங்க, அந்த கல்லை புரட்டி தள்ளுறாங்க. அதாவது கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி நம்ம காரியங்களை என்ன பண்ணுவாரு? வெற்றி அடைய பண்ணுவார், நம்மளை விடுவிப்பாங்க. அப்போ இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? அதற்காக கர்த்தருக்கு பயந்து வாழணும் இல்லையா? இதுல ஒரே வார்த்தை பாருங்க, கர்த்தருக்கு பயந்தவர்களை தான் கர்த்தருடைய தூதன் சூழ பாளையம் இறங்கி விடுவிப்பாராம். இன்னைக்கும் நீங்க கர்த்தருக்கு பயந்து வாழ்றீங்களா? கர்த்தருக்கு பிரியமானதை செய்றீங்களா? உங்களுக்கு சொல்லப்பட்ட நற்செய்தி தான் இது. உங்க வாழ்க்கையில் இந்த காரியம் எப்படி நடக்க போகுது, என் வாழ்க்கையில ஐயோ இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு, எவ்வளோ போராட்டம் இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி உங்களை அந்த பிரச்சனை விடுவித்து உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். நீங்க ஒன்னே ஒண்ணுதான், கர்த்தருக்கு பயந்து வாழுங்க, கர்த்தருக்கு பிரியமானதை செய்யுங்க. கர்த்தர் உங்க கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். இதுதான் இந்த வாரம் கர்த்தர் நம்ம கிட்ட பேசுறது. அதனால கர்த்தர் சுத்தி கோடா கோடி தூதர்கள் இருக்காங்க. உங்களுக்காக ஒரு தூதன் அனுப்பி உங்க காரியங்களை செவ்வையாய் நடத்துவார். அதனால கலங்காதீங்க. அப்போ நீங்க கர்த்தருக்கு பயந்து வாழுங்க. கர்த்தர் நம்ம தேவைக்கு சந்திப்பார். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றி அப்பா. இந்த நாளில் நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி. நாங்கள் உமக்கு பயந்து வாழணும், உமக்கு பிரியமானதை செய்யணும். வேதத்துல பார்க்கிற யாரெல்லாம் உமக்கு பயந்தாங்களோ உங்க வாழ்க்கையில் நீங்க ஒரு பெரிய அற்புதத்தை செய்றீங்க. உங்களுடைய தூதர்களை அனுப்பி காரியங்களை வாய்க்க பண்ணியிருக்கீங்கப்பா. இன்னைக்கு எங்க வாழ்க்கையில் உங்களுடைய தூதனை அனுப்புங்க. நாங்கள் உமக்கு பிரியமானதை செய்யவும், எங்க தடைப்பட்ட காரியங்கள் நேர்த்தியா நடக்கும். நீங்க எங்களுக்கு உதவி செய்யணும்னு ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இதை அப்படி சேர்க்காண்டி நாங்க விசுவாசிக்கிறோம். எங்களை எங்கள் குடும்பத்தாரை சுற்றிலும் நீங்க உங்களுடைய தூதனை அனுப்பி பாளையம் இறங்கி எங்களை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உங்களுடைய கருத்துல எங்களை தாழ்த்தி ஒப்புக்கிறோம். எங்க குடும்பங்களை சுற்றிலும் அக்கினி மதிலால் பாதுகாத்துக்கோங்க. தேவ நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். பிதாவே, சகல துதி கனமகிமைக்கு செலுத்துகிறோம் கர்த்தாவே. மீட்பரும் ரட்சகருமாகிய கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபங்களை மிகுந்த தாழ்மையோடு நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி உங்க பிரச்சனை உங்களை விடுவிப்பார். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.